உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, ஆனி மாத ராசி பலன்கள். இந்த ஆனி மாதத்தை பொறுத்தவரையில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். முக்கியமான மூன்று நிகழ்வுகள் இந்த ஆனி மாதத்தில் நடக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நீண்ட நாட்களுக்கு பிறகு சூரியனும் சுக்கிரனும் மிதுன ராசியிலே சனிக்கு ஐந்தாம் பாவத்திலே சஞ்சாரம் செய்கிறார்கள். சூரியனும் சுக்கிரனும் எப்பவுமே சேர்ந்து வரக்கூடிய ஒரு கிரகங்கள் தான், நம்ம எல்லாருக்கும் தெரியும். மிதுன ராசி அப்படிங்கிறது ஒரு மோட்ச ராசி வீடு, அதுவும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதில் சனி பகவானுக்கு திரிகோணத்திலே சூரியன் சுக்கிரன் அமைகிறார்கள். திரிகோணத்தில் அமையும் பொழுது நிச்சயமாக அந்த மாதத்தில் பல மாற்றங்கள் ஏற்படும். பல வகையான மாற்றங்கள் அந்த ராசி அன்பர்களுக்கு பல வகையான மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பாக சிறு சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள், சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, சிறிய உத்தியோகம் செய்யக்கூடியவங்க, அந்த மாதிரியான சிறு கொஞ்சம் கஷ்டப்படக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு நல்லது நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அதோடு மட்டுமல்ல, அந்த ராசிக்கு சனியும் சூரியனும் திரிகோண தொடர்பு வருகின்ற பொழுது அரசாங்கம் சார்ந்த அரசு அதிகாரிகள், அந்த அரசு அதிகாரிகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அல்லது அந்த அரசு அதிகாரிகளுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளங்கள்லாம் கூட கொஞ்சம் ரெட்டிஃபை ஆகிறதுக்கு, சார்ட் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய அரசு அதிகாரிகளுக்கு பதவியில் முன்னேற்றங்கள், பதவி உயர்வுகள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் நிறைய காத்திருக்கு. குறிப்பாக அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்கள், அரசாங்கம் சார்ந்த உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், அரசாங்கம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட இந்த ஆனி மாதம் உயர்வான மாதமாக அமைகிறது. எப்பொழுதும் போல காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் குரு பகவான். இது எல்லாவற்றுக்கும் மேலாக சனி செவ்வாய் சேர்க்கையும் இந்த மாதம் நடைபெறுகிறது. மேஷத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் சந்தித்து கொள்கிறார்கள். இதில் என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய வீடு கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன், நீச்ச வீட்டை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய். அந்த உச்ச நீச்ச வீடுகளை தரக்கூடிய இரண்டு கிரகங்களும் இந்த ஆனி மாதம் சனியோடு சம்பந்தம் செய்து கொள்கின்றன. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களை, இந்த ஆனி மாதம் முழுவதும் சனி பகவானுடைய அல்லது அந்த சனி கிரகத்தினுடைய ஆதிக்கம் அதிகமானதாக இருக்கும். ரொம்ப அதிகமான சனியுடைய ஆதிக்கம் ரொம்ப அதிகமானதாக இருக்கும். எந்தெந்த வகையில் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஃபேமிலி சப்ஜெக்ட் எடுத்தீங்கன்னாக்கா உடன் பிறந்தவர்கள், கூட பிறந்தவங்க, அந்த மாதிரியான ஃபேமிலி சப்ஜெக்டில். அதே போல் நிலம் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க, ப்ரமோட்டராக இருப்பாங்க, லேண்ட் ப்ரமோட்டராக இருப்பாங்க. அதே போல் பில்டர்ஸ், அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், கான்ட்ராக்ட் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸு அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள். அதே போல் கனிம வளங்கள் சார்ந்த குவாரிகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, மண், மினரல்ஸு, ஸோ அந்த கனிம வளங்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, டிரான்ஸ்போர்ட், லாரிகள், இரும்பு இல்லையா சனி, அதான் லாரி டிரான்ஸ்போர்ட்டு, அந்த மாதிரியான ஒரு ஜேசிபி இயந்திரங்கள், அந்த மாதிரி இயந்திரங்கள், தொழிற்சாலைகள், இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள். அதே போல் போலீஸ், காவல்துறை அதிகாரிகள், சனியும் செவ்வாயும் சேர்ந்தால் காவல்துறை அதிகாரிகள். செவ்வாய் வந்து போலீஸுங்க, சனி வந்து உத்தியோக அதிபதிங்க. அப்போது காவல்துறை அதிகாரிகள், இராணுவத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள். இன்னும் சொல்ல போனால் அதே போல் அரசியல் நண்பர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள். அதே போல் சனி சூரியன் சேர்க்கைன்னு சொல்லும்போது அரசியல் நண்பர்கள், அரசு அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள். அப்போது அதே போல் டாக்டர்ஸ், சனி செவ்வாய் யாராச்சும் அதாவது லேப்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, அந்த லேபுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் வந்து உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலைகள். இப்போ நம்ம நிறைய சொல்லலாம், அந்த பயோசிஸ்டம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்க. லேபுக்கு தேவையான அந்த டியூப் ரத்தம்லாம் எடுக்கிறாங்க இல்லையா, அது ஸ்டோரேஜ் பண்ணக்கூடிய, அதெல்லாம் க்யூப்ஸ் அதெல்லாம் உற்பத்தி பண்ணக்கூடிய தொழில் செய்யக்கூடியவங்க. லேப் ரிலேட்டடாக கெமிக்கல்ஸு, அதே சமயத்தில் கெமிஸ்ட்ரி ரிலேட்டடாக ஒர்க் பண்ணக்கூடியவங்க. இதெல்லாம் இந்த சனி செவ்வாய் சூரியனுடைய ஆதிக்கம் இந்த ஆனி மாதத்தில் நிறைந்திருக்கிறது. அப்போது சனி செவ்வாய் சூரியன் சேர்க்கையினால் இந்த ஆனி மாதம் உங்கள் யாருக்கெல்லாம் என்னெல்லாம் நடக்க போகுது? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 5 நிமிடங்கள் இந்த மாதம் இந்த பிளானட் எது வலுவாக இருக்குது, எதை சார்ந்த தொழில்கள் எல்லாம் வலுப்பெறும் அப்படிங்கிறத பார்த்துருக்குறோம். ஸோ ஃபுல் டீட்டெயிலாக உள்ளே பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசியை பொறுத்தவரையில் இந்த ஆனி மாதம் ஒரு அதிர்ஷ்டமான மாதம். ஆமாம் சாமி, நீங்கள் ஒரு ஒரு மாதமும் இப்படி தான் சொல்கிறீங்க, ஆனால் எங்களுக்கு உண்மையிலே அப்படி இருக்கான்னு கேட்டாக்கா இல்லையே அப்படின்னு அழுத்து கொள்ளாதீர்கள் ரிஷபராசி நேயர்களே. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ரிஷபராசி நேயர்களை எல்லா இடத்துலையும் நான் சொல்வது உண்டு, சுய ஜாதகம் உங்களுடைய சுய கர்மா தான் வேலை செய்யும். நாம் சொல்லக்கூடிய, நான் இல்லைங்க, எல்லா சொல்லக்கூடியதுமேவும் பொதுவான ராசி பலன்கள், 12 ராசிக்கான பொதுவான ராசி பலன்கள். அது நமக்கு சேருமா, அது நமக்கு நடக்குமா அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகம்தான் முடிவு செய்யும். இப்போ ஒரு மெடிக்கல் ஷாப்பில் எல்லா மாத்திரையும் வச்சுக்கிறாங்க, 12 ராசிக்கு மாத்திரை இருக்குது, அது பூரா உங்கள் குணமாயிடுமான்னு அப்படி கிடையாது. உங்களுக்கான மாத்திரை எது, அதை வழிகாட்டக்கூடியவர் டாக்டர். அதை போல தான் இதுவும், இது ஒரு சயின்ஸ். அப்போ ரிஷபராசி நேயர்களே, ஓரளவுக்கு இந்த ஆனி மாதம் நிம்மதியை தரக்கூடியதாக அமைகிறது. போன மாதம் கூட ஒரு ரிஷபராசி அன்பர் வீட்டில் கரூரில் ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு சுதர்சன ஹோமம் போன சித்திரை மாத ராசி பலன்களை பார்த்துட்டு அவங்க ஒரு பரிகாரம் எடுத்து கரூரில் வந்து ஒரு சுதர்சன ஹோமம் போய் செஞ்சுட்டு வந்தோம். அப்போது இது போல் உங்கள் சுய ஜாதகம்தான் உங்களுக்கான வழிகாட்டுதலாக அமையும். அதை வைத்து பார்க்கின்ற பொழுது ரிஷப ராசி நேயர்களே, இந்த மாதம் ஆனி மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. அந்த அதிர்ஷ்டம் எதை சார்ந்து இருக்கும்? உத்தியோகம் சார்ந்ததாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது வேலை போயிருக்கலாம், எனக்கு வந்து வேலை அல்லது வேலை வந்து போயிடுமோங்கிற அந்த மாதிரி லாஸ்ட்டு உயிர் ஊசலாடுற மாதிரி அங்கே நின்றுக்கிட்டு இருக்கலாம், வயோதிக பருவம் மாதிரி. அப்போ உத்தியோகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குமே ஆனால், எனக்கு வேலை போயிடுமோன்னு பயமாக இருக்குது சாமி, அல்லது எனக்கு வேலை போயிடுதுங்க சாமி, எனக்கு புதுசாக வேலை கிடைக்குமா, எனக்கு 42 வயசாகுது, 52 வயசாகுது, ஸோ நான் இந்த மாதிரி இந்த கண்ட்ரியில் இருக்கிறேன், ஸோ அந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் ரிஷபராசி என்பர்களே, உங்களுக்கு வேலை கிடைக்கும், புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். அதே போல் ரிஷபராசி அன்பர்களே, வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்னும் கூட நிறைய ரிஷபராசி அன்பர்கள் விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல அங்கவே இருப்பாங்க. விசா ரெனிவல் ஆகுமான்னு உட்காந்துருப்பாங்க. இல்லை ஜாப் ரெனிவல் ஆனால் தான் விசா ரெனிவல் ஆகும், இல்லை அது சம்மந்தப்பட்ட என்கொயரி, இல்லை அது சம்மந்தப்பட்ட சம்திங் ஏதாவது வம்பு வழக்கு, அல்ல ஒரு வேறு ஏதாவது என்கொயரி நடந்துக்கிட்டு இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் ரிஷபராசி என்பர்களே, நன்மை நடக்கும், அப்ரூவல்லாம் கிடைக்கும். அதே போல் மாணவ செல்வங்கள் உயர்கல்வி படிப்பதற்காக வெளியூர் அல்லது வெளி மாநிலங்கள், வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. குறிப்பாக குருவுக்கு கேந்திரத்தில் ரெண்டு பக்கமும் கேந்திரங்களில் இருக்கக்கூடிய சனி பகவான் 4 10 அமைந்திருக்கிறார். அப்போ ரிஷப ராசினியர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், சின்ன சின்ன ஒரு சிறிய ஒரு ஆட்டோ ஓட்டக்கூடியவங்களாக இருக்கலாம். அன்றைக்கெல்லாம் கன்னியாகுமரியிலேருந்து ஒரு ஃபோன் பண்ணார், எங்களை பற்றிலாம் நீங்கள் சொல்லவே மாட்டேங்க, அரசு அதிகாரிகள் அரசியல் தலைவர்கள் அப்படிங்களே சொல்கிறீங்களே சமய, ஆட்டோ ஓட்டுறவங்களை பற்றி தான் சிறு தொழில் செய்யக்கூடியவங்க கண்டிப்பாக சொல்லுவோம். நீங்கள் ஒரு ஆட்டோ ஓட்டக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது சின்ன ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், கடைகள் வச்சு நடத்த ஒரு வெல்டிங் ஷாப்பாக இருக்கலாம், ஒரு ஹார்ட்வேர்ஸாக இருக்கலாம், அல்லது என்ன ஒரு பெட்டி கடைகளாக இருக்கலாம், சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கலாம், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், கைத்தறி நெசவாளர்கள், கைத்தறின்னு இல்லை தறி நெசவாளர், தறி நெய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், அதே போல் அந்த வேஷ்டி துண்டு இதெல்லாம் நெய்யக்கூடியவங்களாக இருக்கலாம். அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரிதான் ரிஷபராசி நேயர்களே, தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் தொழில் உங்களுக்கு சரியாக நடக்கலையா கவலையே படாதீங்க.
உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய சிறு சிறு பரிகாரங்களை நீங்கள் தேடுங்க. ஒரு ப்ராக்டிக்கல் பரிகாரங்கள், இயற்கையான முறையில் சின்ன சின்ன பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால், ஒரு எலுமிச்சம்பழம் டெய்லி டம்ளரில் போட்டு வைக்கிறது, தண்ணியில் போட்டு வைக்கிறது, அந்த எலுமிச்சம்பழத்தை ராத்திரி ஆனால் எடுத்து கடையை சுற்றி உடச்சிட்டு திரும்ப நாளைக்கு கிளம்புற புது எலுமிச்சம்பழம் வைக்கிறது, இந்த மாதிரி சிறு சிறு பரிகாரங்கள் எல்லாம் செய்வீர்களே ஆனால் ரிஷப ராசி நேயர்களே நிச்சயமாக தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். தொழிலில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். ரிஷபராசி நேயர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்கும். காரணம் என்னென்னா, இப்போ தான் ரிஷபராசிக்கு இது ஒரு மாதமாக தான் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது, பெட்டராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ தான் உங்களுக்கு ஒரு உத்வேகமே பிறந்திருக்கும். இப்போ தான் உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியே பிறந்திருக்கும். அப்போ இது நாள் வரையிலுமேவும் கூட ரிஷபராசி என்பவர்களே படாத கஷ்டங்கள் பட்டிருப்பீங்க. நிறைய கடன் சுமைகள், பெரிய பெரிய ஃபேமிலியாக இருக்கும், நல்ல கௌரவமான குடும்பமாக இருக்கும். அவங்க கூட சில ட்ரபுள்ஸ், ஃபேமிலி ட்ரபுள்ஸாக இருக்கும், அல்லது வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில சட்ட சிக்கல்கள் இருக்கலாம், அல்லது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ப்ராப்ளம், இல்லை மாமனார் மாமியார் ப்ராப்ளம், அல்லது பிள்ளைங்களால் வரக்கூடிய பிரச்சனைகள், பொண்ணு மாப்பிள்ளையால் வரக்கூடிய பிரச்சனைகள், அல்லது கடன் சுமைகள், இந்த மாதிரியான ஃபேமிலி ட்ரபுள்ஸாக இருக்கலாம், கடன் சுமைகளாக இருக்கலாம், கொடுத்த வாக்குறுதிகளாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் ரிஷபராசி என்பவர்களே, உங்கள் கஷ்டமெல்லாம் விலக போகுதுன்னு அர்த்தம். அதே போலத்தான் திருமண யோகங்கள். இந்த திருமண யோகத்தை பொறுத்தவரை நான் ரொம்ப சொல்வது உண்டு. வயசான 35 வயசாது பொண்ணுக்கு, 38 வயசாது, 38 வயசாது பொண்ணுக்கு, ஆனால் கண்டிஷன் போட்டுன்னு இருப்பாங்க. எனக்கு மாப்பிள்ளை இன்ஜினியரிங் படிச்சிருக்கணும், எனக்கு மாப்பிள்ளை வந்து மாதம் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கணும், வீட்டோடு இருக்கணும், இப்படி தான் இருக்கணும், ஹைட்டாக இருக்கணும், முடி இருக்கணும். 38 வயசில் கண்டிஷன் போட்டுன்னு இருப்பாங்க. அப்போ ஜாதகம் என்ன சொல்லுதோ அதை அனுசரித்து தான் நீங்கள் வந்து திருமணம் செஞ்சுக்கணும். அப்படி பண்ணால் திருமணம் நடந்துடும், சந்தோஷமாக இருக்கலாம். அப்போ திருமண யோகங்கள் கை கூடும். ரொம்ப வயசாகிடுச்சு, 38 வயசான சாமி பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, கவலைப்படாதீங்கம்மா, இந்த மாதம் உங்களுக்கு திருமண யோகங்கள் கைகூடும். தடைப்பட்ட திருமணங்கள், காதல் திருமணங்கள் இவை எல்லாமே கூட கை கூடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.